உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு வணக்கங்க. கைக்குத்தல் அரப்பு பாரம்பரிய முறைப்படி செக்கில் இடித்து தமிழகம் பூரா கொரியர் பண்ணுறேங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இதனுடைய பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இளநரை, பொடுகு, பேன், முடி உதிர்வு எல்லாமே சரி பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உடலுக்கு சூட்டை தரக்கூடியதாக இருக்குதுங்க இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா. அதுக்காக வந்து உடலினுடைய சூட்டை குறைக்கக்கூடியதுங்க. இது கூட நாங்கள் என்ன கலக்கிறோன்னா ஆவாரம்பூ. ஆவாரம்பூவினுடைய நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முடியினுடைய நெருக்கத்தை அதிகம் பண்ணுங்க. இதை வந்து நீங்கள் தலைக்கு மட்டும் இல்லை, உடம்பு, முகம் எல்லாத்துக்குமே தேய்ச்சி குளிச்சிக்கலாங்க. முகம் ஃபுல்லாக ஃபேஷியல் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சு குளிக்கலாங்க. உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஆவாரம்பூ வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இங்கே பாருங்கள், நிழலில் உணர்த்தி சரிபங்காக கலந்து தான் இடிக்கிறோம். அதுவும் செக்கில் தான் இடிக்கிறோங்க. பாரம்பரிய முறைப்படி செக்கில் இடித்து தான் கொடுக்குறேங்க. எதுவுமே வந்து மிஷினில் அரைப்பு கிடையாதுங்க. மிஷினில் அரைச்சா அது ரொம்ப ஹீட்டுங்க. இதனுடைய பயன் எல்லாமே வீணாக போயிடும். அதனால செக்கில் தான் இடிக்கிறேங்க. உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு வணக்கங்க. கைக்குத்தல் அரப்பு பாரம்பரிய முறைப்படி செக்கில் இடித்து தமிழகம் பூரா கொரியர் பண்ணுறேங்க. இதனுடைய பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இளநரை, பொடுகு, பேன், முடி உதிர்வு இது எல்லாத்தையும் சரி பண்ணிடுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் அரப்பு மட்டும் இல்லைங்க, ஆவாரம்பூ இதெல்லாம் கலந்து தான் இடிக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இங்கே பாருங்கள், ஆவாரம்பூ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிட்டு வந்து நிழலில் உணர்த்தி நம்ம வந்து ரெண்டையும் சரிபங்கு அளவு கலந்து தான் பவுட்ரு பண்ணுறோம். செக்கில் இடிக்கிறோங்க. மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணுறதில்ல, செக்கில் இடித்து தான் நாங்கள் பவுட்ரு பண்ணுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், அரப்பு காஞ்சிட்ருக்குது. இது வந்து அரப்புங்க. அரப்பு வந்து இப்போ காஞ்சிருச்சு. ஆவாரம்பூ வந்து இன்னும் காயில் இப்போ தான் பொறிச்சிட்டு வந்திருக்கிறோம். இது சரிபங்கு அளவு காஞ்சிருச்சு. ஆவாரம்பூ கலக்காமல் தனியாகவும் அரை அரப்பு மட்டும் இடித்து தரேங்க. இதனுடைய பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆவாரம்பூ கலக்கிறதுனால என்னென்னு பார்த்தீங்கன்னா, முடி ரொம்ப புழக்காட்டமாக இருக்கிறவங்களுக்கு நெருக்கமாகுங்க. அதனால் ஆவாரம்பூ கலக்கிறேங்க. இதை வந்து நீங்கள் ஃபேஷியலும் பண்ணிக்கலாம், உடம்புக்கு தேய்ச்சி குளிச்சிக்கலாம். எந்த ஒரு கெடுதலும் கிடையாதுங்க. ரொம்ப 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 நல்லதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் போடுறேன், ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக தமிழகம் பூரா கொரியர் பண்ணுறேங்க.